சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்னால் பிற்படுத்தப்பட்ட மக்களை பற்றி ரொம்ப கொச்சையான முறையில் கோட்டா ஜாதியினர் கொலைகாரர்கள் என்று பேசியிருக்கிறார்.
கொலை பாதகர்கள் எந்த ஜாதி? கோட்டா ஜாதி தானே.
நான் வந்து செருப்பால் அடிக்கிறதுக்கு 2 பேரை வச்சிருக்கேன். ஒண்ணு சீமானா, அடுத்தது இது ஒண்ணு. இது எங்க பார்த்தாலும் செருப்பால் அடிக்கணும் அந்த மாதிரி பேசுறது.
நடத்தும்போது அந்த பேட்டி எடுத்த நெறியாளர்கிட்ட கீழ வெண்மணியில் தலித்துகளின் குடிசைகளை தலித்துகளோடு சேர்த்து எரித்து கொன்றவர்கள் கோட்டா ஜாதியினர் தானே, கோட்டா ஜாதியினர் கொலைகாரர்கள் என்று ஒரு கடுமையான வார்த்தை பிரயோகத்தை, வன்மத்தை கக்கி இருக்கிறார். கொலை செய்திருக்கிறார்களா என்றும் கூட கேட்டிருக்கிறார். கஸ்தூரிக்கு நான் நினைவுபடுத்துகிறேன், மகாத்மா காந்தியை கொலை செய்தவனும் ஒரு உயர் சாதிக்காரன்தான். சட்டம் படித்திருக்கும் கஸ்தூரிக்கு இப்படி ஒரு ஜாதி பிரிவை இழிவுபடுத்துவது எவ்வளவு பெரிய தவறு என்று தெரியாமல் தான் பேசினாரா அல்லது தெரிந்தும் திமிரில் பேசினாரா என்பது தெரியவில்லை.
நீங்க எவ்வளோ பணக்காரனா இருந்தாலும், எவ்வளோ வசதியா இருந்தாலும், ஃபாரின்ல இருந்தாலும் பிசி எஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு வருவீங்க.
அதுல உனக்கு என்ன வலிக்குதுன்னு நான் கேட்கிறேன்.
பத்திரிகைக்காக அரை நிர்வாண போஸ் கொடுத்திருக்கிறார். அது ஒரு குழந்தைக்கு பால் ஊட்டுவது அவசியம், அது போன்ற ஒரு விழிப்புணர்வுக்காக கொடுத்த போஸு என்று ஏதோ காரணம் சொல்கிறார். விழிப்புணர்வாக இருக்கட்டும், எந்த உணர்வாக வேண்டுமானால் இருக்கட்டும், அவர் அரை நிர்வாண போஸ் கொடுத்தது உண்மைதானே? அதை சனாதன தர்மம் ஏற்குமா? அப்போ எந்த அடிப்படையில் நான் சனாதனவாதி என்று கஸ்தூரி கூறிக்கொள்கிறார்? பிரயோகத்தை பயன்படுத்துகிறார். திராவிடியா என்று சொல்லும்போது அந்த வார்த்தை வேறு எந்த வார்த்தையை கேட்பவர்களுக்கு நினைவூட்டும் என்பது கஸ்தூரிக்கு தெரிந்தேதான் வேண்டுமென்றே இந்த வார்த்தையை பிரயோகிக்கிறார். இதற்கு என்ன காரணம் சொல்கிறார் என்றால், திராவிடம் என்பது ஆங்கிலத்தை திராவிடியன், திராவிடியன் என்பதை தான் நான் திராவிடியா என்று சொல்கிறேன் என்று ஒரு புதிய வினோதமான விளக்கத்தை சொல்கிறார். ஒன்று இவரை திராவிடன் என்று சொல்லலாம், அல்லது ஆங்கிலத்தில் திராவிடியன் என்று சொல்லலாம். தமிழிலும் அல்லாமல் ஆங்கிலத்திலும் அல்லாமல் திராவிடியா என்று சொல்வது அவர் எவ்வளவு ஒரு கொச்சையான எண்ணத்துடன் திராவிட இயக்கத்தினரை கேவலமாக பேசுகிறார் என்பதை வெளிக்காட்டுகிறது. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu channel நேயர்களே, நான் பேசக்கூடிய வீடியோக்களையும் என் கருத்துக்களையும் எழுத்துக்களையும் நீங்கள் படிக்க வசதியாக என்னுடைய ட்விட்டர் ஐடி, அதாவது எக்ஸ் ஐடி vithagan86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நான் ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேன். நான் பேசுகிற செய்திகள் மக்களின் ரசனைக்காகவும் மக்களின் விழிப்புணர்வுக்காகவும் தான். நான் பேசுகிற கண்டென்ட்டுகளுக்கு தான் நான் பொறுப்பே தவிர தம்ப்நெயிலில் வைக்கிற தலைப்புகளுக்கோ ஃபோட்டோக்களுக்கோ எனக்கு பொறுப்பு கிடையாது. இப்போ நான் கண்டென்ட்டுக்குள்ளே போகிறேன். நடிகை கஸ்தூரி சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்னால் பிற்படுத்தப்பட்ட மக்களை பற்றி ரொம்ப கொச்சையான முறையில் கோட்டா ஜாதியினர் கொலைகாரர்கள் என்று பேசியிருக்கிறார்.
கொலை பாதகர்கள் எந்த ஜாதி? கோட்டா ஜாதி தானே.
நான் வந்து செருப்பால் அடிக்கிறதுக்கு 2 பேரை வச்சிருக்கேன். ஒண்ணு சீமானு, அடுத்தது இது ஒண்ணு. இது எங்க பார்த்தாலும் செருப்பால் அடிக்கணும் அந்த மாதிரி பேசினதுக்காக.
சட்டம் படித்திருக்கும் கஸ்தூரிக்கு இப்படி ஒரு ஜாதி பிரிவை இழிவுபடுத்துவது எவ்வளவு பெரிய தவறு என்று தெரியாமல் தான் பேசினாரா அல்லது தெரிந்தும் திமிரில் பேசினாரா என்பது தெரியவில்லை.
நீங்க எவ்வளோ பணக்காரனா இருந்தாலும் எவ்வளோ வசதியா இருந்தாலும் ஃபாரின்ல இருந்தாலும் பிசி எஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு வருவீங்க.
அதுல உனக்கு என்ன வலிக்குதுன்னு நான் கேட்கிறேன்.
கஸ்தூரி கிட்ட குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமா நான் குடும்ப குத்து விளக்கு என்று அவிழ்த்து போட்டு ஆடுவது எந்த ஜாதி என்று கேட்டால் என்ன சொல்வார்? சனாதனத்தை தவறாக பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை கண்டித்தும் பல வார்த்தைகளை உதிர்த்திருக்கிறார் கஸ்தூரி. சனாதனத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியது தவறு என்பதுதான் என் கருத்தும் கூட. அதை நான் இங்கு அமைச்சருடைய கருத்தை நான் ஆதரித்து பேசவில்லை. ஆனால் இந்த விஷயத்தில் உதயநிதிக்கு எதிராக பொங்குகிற கஸ்தூரியிடம் நான் கேட்கிறேன், பெண்கள் அரை நிர்வாண ஃபோர்ஸ் கொடுப்பது சனாதன தர்மத்தில் அடங்குமா?
சில நாட்களுக்கு முன்னால் தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்கும் கஸ்தூரி SC ST மக்களுக்கு மட்டுமே இடஒதுக்கீடு நியாயமாகும், இது தவிர பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்கும், அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கும் மக்களுக்கு எல்லா ஜாதிக்காரர்களும், உயர் ஜாதியினர் உள்பட எல்லா ஜாதியிலும் வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவங்களுக்கு அந்த பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பதும் நியாயமாகும். ஆனால் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது தவறு என்கிற தொனியில் பேசியிருக்கிறார். இந்த பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பது பிஜேபி அரசினால் ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னால் அறிவிக்கப்பட்டது. அது தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்படவில்லை என்று நினைக்கிறேன். அந்த மத்திய அரசின் அந்த அறிவிப்பிலேயே நியாயம் மனசாட்சியுள்ளவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டுக்கு 8 லட்சம் ரூபாய்க்கு குறைவாக சம்பாதிப்பவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று அந்த மத்திய அரசின் அறிவிப்பில் இருக்கிறது. ஆண்டுக்கு 8 லட்சம் ரூபாய் என்றால் ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 80,000 ரூபாய் சம்பாதிக்கிறவர்கள் ஏழைகளா? இவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து அறிவித்து மத்திய அரசு அறிவித்திருப்பதை பாராட்டி வரவேற்று மெச்சி கொண்டாடுகிறார் கஸ்தூரி. ஆனால் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் பொங்குகிறார். சரி, இடஒதுக்கீடு பற்றி அவர் எந்த கருத்தை வேண்டுமானாலும் வைத்திருக்கலாம். அந்த கருத்தை அவர் சொல்வதற்கு அவருக்கு முழு உரிமை இருக்கிறது. ஆனால் இந்த விவாதத்தை நடத்தும்போது அந்த பேட்டி எடுத்த நெறியாளர்கிட்ட கீழவெண்மணியில் தலித்துகளின் குடிசைகளை தலித்துகளோடு சேர்த்து எரித்து கொன்றவர்கள் கோட்டா ஜாதியினர் தானே, கோட்டா ஜாதியினர் கொலைகாரர்கள் என்று ஒரு கடுமையான வார்த்தை பிரயோகத்தை, வன்மத்தை கக்கி இருக்கிறார். கசு கொலை செய்திருக்கிறார்களா என்றும் கூட கேட்டிருக்கிறார். கஸ்தூரிக்கு நான் நினைவுபடுத்துகிறேன், மகாத்மா காந்தியை கொலை செய்தவனும் ஒரு உயர் சாதிக்காரன்தான்.
சில ஆண்டுகளுக்கு முன்னால் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் வைத்தே, புனிதமான கோயிலில் வைத்தே சங்கரராமன் என்கிற ஒரு நேர்மையான நல்ல மனிதரை, ஒரு நல்ல பிராமணரை துள்ள துடிக்க வெட்டி கொலை செய்ய கூலிப்படையை ஏவியவரும் ஒரு உயர் சாதிக்காரரே. அவர் சட்டத்தின் பிடியிலிருந்து வேண்டுமானால் தப்பித்திருக்கலாம். ஆனால் அந்த கொலைகாரர் யார் என்பதை தமிழ் மக்கள், உலகில் இருக்கும் தமிழ் மக்கள் அனைவரும் அறிவார்கள். ஆணவ கொலைகளை செய்வதும் இந்த கோட்டா சாதியினர்தான், அதாவது இந்த இடைநிலை சாதியினர்தான் என்றும் ஒரு வன்மத்தை கக்கியிருக்கிறார் கஸ்தூரி. உயர் சாதியினர் யாரும் ஆணவ கொலை செய்வது கிடையாது என்றும் சொல்லியிருக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்னால் நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் சுவாதி என்கிற ஐடி ஊழியரான ஒரு இளம் பெண் பலரது கண் முன்னாலேயே ரயில்வே ஸ்டேஷனில் அப்போது ரயிலுக்காக காத்திருந்த பொதுமக்கள் கண் முன்பாகவே பலமுறை வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கொலைக்கு காரணமானது ஒரு ஆணவ கொலைதான் என்று மீடியாக்களில் பரவலாக செய்திகள் வந்திருக்கின்றன. அதாவது பிராமண பெண்ணாகிய சுவாதி வேறொரு மதத்தைச் சேர்ந்தவரை காதலித்ததாகவும், அந்த காதலில் அவர் உறுதியாக இருந்ததாகவும், அந்த காதலை கைவிடச் சொல்லி பெற்றோர் வற்புறுத்திய போதும் அதை கேட்டுக்கொள்ளாததாலும் அவர் கூலிப்படை மூலமாக கொலை செய்யப்பட்டார் என்று பல மீடியாக்களிலும் செய்திகள் வந்திருக்கின்றன. பல புலனாய்வு பத்திரிகைகளில் செய்திகள் வந்திருக்கின்றன. அந்த ஆணவ கொலை செய்தவர்களை, அந்த ஆணவ கொலை செய்த உயர் சாதிக்காரரை ஜெயலலிதா என்கிற ஒரு பிராமண பெண், முதலமைச்சராக இருந்த பிராமண பெண் தான் சட்டத்தின் பிடியிலிருந்து சட்டவிரோதமாக காப்பாற்றினார் என்பதும் நக்கீரன் உள்ளிட்ட புலனாய்வு பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கும் செய்தி. இதெல்லாம் கஸ்தூரிக்கு தெரியாதா?
கோட்டா ஜாதியினர் கொலைகாரர்கள் என்று சொல்லும்போது அந்த இடைநிலை சாதியினர் எந்த அளவுக்கு மனம் புண்பட்டிருப்பார்கள் என்பதை கஸ்தூரி நினைத்து பார்ப்பதற்காக இதை சொல்கிறேன். குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமாக நான் குடும்ப குத்து விளக்கு என்று அவிழ்த்து போட்டு ஆடியது எந்த ஜாதி என்று கேட்டால் கஸ்தூரி மனம் வருந்த மாட்டாரா? இது தவிர திராவிட இயக்கங்களின் மீது கருத்தியல் ரீதியாக எனக்கும் மாறுபட்ட கருத்து உண்டு. திராவிட கருத்தியலையோ திமுகவையோ நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, அது வேறு செய்தி. நாகரிகமான முறையில் மட்டுமே நான் விமர்சனம் செய்வேன் அரசியல் ரீதியாக. ஆனால் கஸ்தூரி மிகவும் அநாகரிகமான முறையில் திமுகவினரை பற்றி குறிப்பிடும் போதெல்லாம் திராவிடியாக்கள் என்கிற ஒரு புதிய சொல் பிரயோகத்தை பயன்படுத்துகிறார். திராவிடியா என்று சொல்லும்போது அந்த வார்த்தை வேறு எந்த வார்த்தையை கேட்பவர்களுக்கு நினைவூட்டும் என்பது கஸ்தூரிக்கு தெரிந்தேதான் வேண்டுமென்றே இந்த வார்த்தையை பிரயோகிக்கிறார். இதற்கு என்ன காரணம் சொல்கிறார் என்றால், திராவிடம் என்பது ஆங்கிலத்தை திராவிடியன், திராவிடியன் என்பதை தான் நான் திராவிடியா என்று சொல்கிறேன் என்று ஒரு புதிய வினோதமான விளக்கத்தை சொல்கிறார். ஒன்று இவரை திராவிடன் என்று சொல்லலாம், அல்லது ஆங்கிலத்தில் திராவிடியன் என்று சொல்லலாம். தமிழிலும் அல்லாமல் ஆங்கிலத்திலும் அல்லாமல் திராவிடியா என்று சொல்வது அவர் எவ்வளவு ஒரு கொச்சையான எண்ணத்துடன் திராவிட இயக்கத்தினரை கேவலமாக பேசுகிறார் என்பதை வெளிக்காட்டுகிறது. ஐட்டம் டான்ஸ் ஆடியவர் தான் கஸ்தூரி. எனவே கஸ்தூரியை இந்த திராவிட இயக்கத்துக்காரர்கள் ஐட்டம் கஸ்தூரி என்றோ ஐட்டம் டான்ஸ் கஸ்தூரி என்றோ கூறினால் அதை கஸ்தூரி ஏற்றுக்கொள்வாரா? சனாதனத்தை பற்றி அமைச்சர் உதயநிதி பேசியதற்காக உதயநிதியை கடுமையாக சாடிய கஸ்தூரியிடம் கேட்கிறேன், பெண்கள் அரை நிர்வாண ஃபோர்ஸ் கொடுப்பது சனாதன தர்மத்தில் அடங்குமா? கஸ்தூரி ஒரு ஆங்கில பத்திரிகைக்காக அரை நிர்வாண போஸ் கொடுத்திருக்கிறார். அது ஒரு குழந்தைக்கு பால் ஊட்டுவது அவசியம், அது போன்ற ஒரு விழிப்புணர்வுக்காக கொடுத்த ஃபோர்ஸு என்று ஏதோ காரணம் சொல்கிறார். விழிப்புணர்வாக இருக்கட்டும், எந்த உணர்வாக வேண்டுமானால் இருக்கட்டும், அவர் அரை நிர்வாண ஃபோர்ஸ் கொடுத்தது உண்மைதானே? அதை சனாதன தர்மம் ஏற்குமா? அப்போ எந்த அடிப்படையில் நான் சனாதனவாதி என்று கஸ்தூரி கூறிக்கொள்கிறார்? கருத்தை கருத்தால் மட்டுமே எதிர்க்க வேண்டுமே தவிர கழிசடை வார்த்தைகளால் யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்பதை கஸ்தூரி புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.